அங்கதான் இருக்கு.
அடிச்சுடுங்க கோபால். அது சொந்தக்காரங்க தான் கோபால்.
ஜோதிட நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். முன்ன ஒரு ஜாதகத்தில் வந்து கடகலக்கணம் போட்டப்ப நான் எப்படி சொன்னேன்னா, அதே மாதிரி இந்த கும்பலக்கணம், இந்த கும்பலக்கணத்தை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும். இதை நான் நிறையா பேர்த்து வாழ்க்கையில் பார்த்துருக்கிறேன். இந்த கும்பலக்கணக்காரங்கெல்லாம் பொருளாதாரத்தில் நல்ல சிறப்பாகவே வாழ்கிறாங்க. அது கிரகங்கள் எங்கே இருக்குது, என்ன பண்ணுது, எந்த திசை நடக்குதுங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் வாழ்கிறாங்க. ஆனால் சமுதாயத்தில் அவங்களுக்கு வந்து முன்னால் விட்டு பின்னால் பேசுகிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மரியாதை கிடைக்கிறது இல்லை. ஆனால் பொருளாதாரத்தில் இவங்க வந்து எந்த விதத்துலேயோ ஒரு வழியில் கும்பங்கிற மாதிரி காலபுருஷனுக்கு அது 11ஆம் இடமா வர்றதுனால இந்த லக்கணத்துக்கார பொருளாதாரத்துலேயும் ஒரு சமுதாயத்தில் வந்து உயர்ந்த நிலையில் வாழ்கிறாங்க. ஆனால் இந்த லக்கணத்துக்கு இப்போ 7ஆம் இடத்தோட சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளுது, ராகு தொடர்பு கொள்ளுது. அப்போ 7ஆம் இடம் வந்து இந்த இடத்துக்கு வந்து கெட்டு போச்சு. ஆனால் 7ஆம் இடம் தான் இந்த புகழ் கிடைக்குது. ஆனால் அந்த புகழ் கிடைக்கும் போது இந்த 7ஆம் இடத்தினுடைய 7ஆம் இடம் தான் நம்ம மக்கள் மத்திய பொது வள வாழ்க்கை இதெல்லாம் கிடைக்குது. ஆனால் இந்த கும்பலக்கணத்துக்கு கிடைச்சிருக்கும். இது ஆராய்ச்சிக்குரியது. கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நான் நிறையா பேர்த்து ஜாதகத்தை பார்த்துருக்கிறேன். ஆராய்ச்சிக்குரியது. அதை நம்மளால் கணிக்கவே, என்னால் அதை கணிக்கவே முடியல. அந்த கும்பலக்கணத்தை மட்டும் பொருளாதாரத்தில் வாழ்கிறாங்க. ஆனால் இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இவங்க வந்து வீடு வாங்கி பொருளாதார ரீதியில் நல்லா வாழ்வாங்க. ஆனால் வந்து 7ஆம் இடம் சிறப்பு இல்லை. கணவன் மனைவி அவ்வளோ சிறப்பாக இருக்க மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.